என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் தேவையில்லாமல் ஒரு களங்கத்தை மூட்டி உன் குடும்பத்தை கெடுத்து கொண்டு அதில் சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணின் அடையாளத்தை காட்டுவதற்காக உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அப்பனே ஏன் இது போன்ற வாக்குகளை எல்லாம் எனக்கு கொடுக்கிறாய் என்று. என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு ஒரு வாக்கினை தருகிறேன் என்றால் அதில் 1000 காரணம் இருக்கும், 1000 அர்த்தங்கள் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய சந்தோஷம் என்பது எதை சார்ந்து இருக்கின்றது? உன்னுடைய குடும்பத்தை சார்ந்துதானே இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் உன்னை வெளியில் நீ எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் உன் மனதிற்குள் ஒரு நெருங்கடலை மட்டும் உருவாக்கி கொண்டு உன் குடும்பத்தை பற்றி நினைத்தாலே கவலை உண்டாகி விடுகின்றதல்லவா? அது மட்டுமல்லாமல் நான் உன் வீட்டில் இருந்து நிம்மதியாக இருக்கின்றார்களா இல்லையா என்று சிந்தனையில் நீ எங்கேயாவது சந்தோஷத்தில் இருந்தாலும் உனக்குள் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றேன். அதற்காகத்தான் உன் அப்பன் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று உன்னிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் குழந்தையே, இந்த அப்பன் அவ்வளவு எளிதில் யாரை பற்றியும் சொல்லிவிட மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி இவர்கள் களங்கத்தை மூட்டுகிறார்கள் என்று சொல்கிறேன் என்றால் நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயமாகும். யார் அவர்கள் என்று நான் சொல்வதற்கு முன்பாகவே நீயாகவே புரிந்து கொண்டிருப்பாய். உன் வாழ்க்கையில் எப்போதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகின்றதோ அப்போதெல்லாம் அவர்கள் மட்டும் எல்லோர் பக்கமும் சாய்ந்து கொண்டு பேசிக்கொண்டே இருப்பார்கள். நீ மற்றவர்களெல்லாம் இவர்கள் வேண்டும் என்று பார்த்து அதிகப்படியான வார்த்தைகளை எல்லாம் சொல்லிவிட மாட்டாய். ஆனால் இவர்கள் குணம் எப்படி தெரியுமா? ஒருவரை பற்றி மற்றவரிடத்தில் தூக்கி எறிந்து விட்டுகொள். அது மட்டுமல்ல, யாரிடம் எப்படி நடந்தால் அவர்களின் நட்பினை கடைசி வரை தொடர்ந்து இருக்க முடியும் என்று நன்கு அறிந்து கொண்டவர் அல்லவா? அதனால் தான் அவருடைய நாடகமானது எப்போதுமே எல்லோரிடத்திலும் பலிக்கின்றது. எல்லோரும் அவர்களின் பேச்சில் மயங்கி கிடந்தாலும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் நிச்சயமாக அவர்களின் உண்மையான சுயரூபத்தை அறிந்து வைத்திருக்கதான் செய்கிறார்கள். உன்னிடத்தில் அவர்களை பற்றி ஏற்கனவே சொல்லியும் இருக்கின்றார்கள். உன்னிடம்தான் இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லோரிடமும் இது போன்று நடந்து கொள்வதில்லை. அவர்கள் பேசுகின்ற பேச்சில் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இதையெல்லாம் நீயாகவே கண்டு கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய குடும்பத்தின் ஒற்றுமையை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் எப்போதும் நினைப்பது இல்லை.
ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அமைந்துவிட்டால் அதை கச்சிதமாக முடித்து விடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டு அதற்கு ஏற்றார் போல நீ என்றும் உன்னிடத்தில் தேவையில்லாத ஒரு குற்ற உணர்வுகளையும் ஏற்படுத்தி உன்னையே குறை சொல்கிறார்கள். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திலும் இருப்பவரிடத்தில் அவர்களுக்கு தண்டனை தகுந்தார் போல பேசி தன்னை நல்லவர்கள் என்று பேசி வெளிகாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையை இதையெல்லாம் இவர்கள் மட்டும்தான் தனியாக செய்யவில்லை என்று பார்த்தால் அப்படி கிடையாது. அவர்களோடு சேர்ந்து கூட்டு களவாணியும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு ஆமாம் என்று சொல்வதற்கும் ஒரு துணை வேண்டும் அல்லவா? அப்படி ஒரு ஆள் உன் வீட்டிலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதில் வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் வீட்டிலே அல்லது பக்கத்து வீட்டிலோ இருக்கின்றார்கள். எல்லாம் இப்படி இருக்கின்றார்களுக்கு துணை போனால் பரவாயில்லை, அவர்களுக்கு நம்முடைய உணர்வுகள் எல்லாம் தெரியாது. ஆனால் நாம் பார்க்கின்ற யார் என்கின்ற உணர்வும் நான் குடும்பத்தின் நிலை என்னவென்று எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு நம் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கும் ஒரு நபருக்கு துணையாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களை எல்லாம் என்ன செய்வது, என்ன சொல்வது என்று என் பிள்ளை உன்னுடைய குடும்பத்திலே இருந்து கொண்டு எத்தனை நாட்களும் நல்லபடியாக உறவாக பேசிக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகளை உருவாக்குகின்றார்கள். அப்படி என்றால் இதையெல்லாம் நீ இப்போது தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடந்த பல பிரச்சனைகள் இவர்களே மூல காரணமாக இருக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ இன்று வெளிவந்து நீ அவரிடத்தில் கேட்டாய் என்றால் தனக்கு எதுவுமே தெரியாதது போல நடித்து கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, தன்னால் இது நடக்கவில்லையே என்று இன்னொருவரால் தான் இதெல்லாம் நடந்தது என்று எளிதாக பழியை தூக்கி மற்றவர் மேலே போட்டு விடுவார்கள். இதையெல்லாம் தாண்டி அவர்கள் செய்த செய்திக்கு தவறென்று நிச்சயமாக நீ நிரூபிக்க முயற்சி செய்வாயானால் அவர்கள் கதி அழுது அவர்கள் நல்லவர் என்று உன்னிடத்தில் சாதிப்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அவர்களுக்காக ஒருவரிடம் ஒவ்வொரு பொய்யை சொல்லி சமாளிப்பார்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கின்றது என்பதை நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த கருப்பண்ண சாமி முன் நிற்பதற்கு தகுதியற்றவர்கள் அல்லவா? என்னை ஒருபோதும் கையெடுத்து வணங்குவதற்கு கூட அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. என்னை வணங்குபவர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
அவர்கள் மனதில் எப்போதும் உண்மை இருக்க வேண்டும். யாரையும் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் வஞ்சக எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நேர்மையாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, என்னிடத்தில் வந்து நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்பதை விட அப்பனே எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு முறை நீ கேட்டுப்பார். உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு அள்ளி கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கைக்கான மாற்றங்களை எல்லாம் நானாகவே ஓடி வந்து செய்து கொடுப்பேன். ஆனாலும் இப்படிப்பட்ட குணங்களை எல்லாம் கொண்ட உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்து பிரச்சனைகளை உண்டாக்கி உன்னுடைய மன நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தண்டனை நிச்சயமாக உண்டு, கிடைக்காமல் போய்விடாது. என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் தான் உனக்கு இத்தனை நாளும் குழப்பங்கள் ஏற்பட்டது. நல்லதொரு தீர்வானது உனக்கு கிடைக்காமல் இருந்தது. இதற்கு பிறகாவது நீ தெளிவான ஒரு முடிவினை எடுத்துவிட வேண்டும் அல்லவா? எல்லோரையும் முழுமையாக நம்ப வேண்டும் அல்லவா? உன்னுடைய அறியாமையத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி யாராலும் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, முழுமையாக ஆராய்ந்து பார்த்து விட்டுதான் அவர்களை எல்லாம் நீ நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பலமுறை எச்சரிக்கையும் கொடுத்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எல்லோருடைய குணங்களையும் நீ ஒன்று போல நினைக்காதே. எல்லோரும் ஒன்று போல இருப்பது கிடையாது. ஒவ்வொருவருக்கும் மற்றவரின் நல்ல எண்ணங்களை கண்டுதான் சந்தோஷப்படுவதில்லை. ஆனாலும் நீ நல்ல எண்ணங்களை வைத்திருக்கின்றாய், நல்ல குணங்களை வைத்திருக்கின்றாய். அப்படிப்பட்ட உனக்கு எப்படியாவது ஒரு அவபெயரை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று உன் குடும்பத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அசிங்கப்படுத்திவிட வேண்டும் என்று அவமானப்பட வைக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்வதில் இன்னும் உனக்கு தெளிவு ஏற்படவில்லை. அவர்கள் யாரென்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று நினைப்பாயானால் அப்பன் சொல்கின்ற அடையாளங்களை வைத்து அவர்களை நிச்சயமாக நீயாகவே கண்டுகொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் முகத்தில் எப்போதுமே புன்னகை அதிகமாக வைத்திருப்பார்கள். அவர்கள் சிரிப்பானது மற்றவரின் சிரிப்பை விட சத்தமாக சிரிக்கக்கூடியவர்கள். மற்றவரிடத்திலே அதிகமான உரிமையை கொண்டவராக காட்டிக்கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் நீ ஏதேனும் ஒரு உதவி கேட்டால் பல உதவிகளை உனக்கு செய்வது போல ஓடி ஓடி எதையாவது ஒன்று செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் உனக்கு முழுமையான எந்த ஒரு உதவியும் அவரிடத்திலிருந்து அவ்வளவு சீக்கிரம் கிடைத்து விடாது. அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, இன்னொரு விஷயத்தையும் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். யாரும் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு தவறு நடந்துவிடக் கூடாது என்று அதை வெளியில் சொல்ல வேண்டாம் என்று நினைக்க மாட்டார்கள். அதை தன்னுடைய குடும்பத்தில் வைத்துக்கொண்டு அதை எப்படி சரி செய்வது என்றுதான் நினைப்பார்களே தவிர, அவர்கள் இப்படி எல்லாம் அப்படி எல்லாம் உன்னிடத்தில் ஏதேனும் ஒரு குறையை சொல்லி கொண்டு தென்பட்டாலோ அல்லது உன் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு குறையை கண்டுபிடித்தாலோ அதை மட்டும் நீ ஏதேனும் ஒரு குறை கண்டுபிடித்தாலோ அதை மற்றவரிடத்தில் சொல்லி உங்களை மட்டம் தட்டுவதில் எப்போதும் குறியாக மட்டும் இருப்பார்கள். இப்படிதான் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவரின் இடத்தில் ஒரு ஒரு விஷயத்தை எல்லாம் பேசி ஒற்றுமைகளை குலைத்து எல்லோருடைய வாழ்க்கையிலும் மன நிம்மதியையும் கெடுத்து கொண்டிருப்பார்கள். என் தங்க பிள்ளையே, சில காரணங்களுக்குத்தான் அவருடைய பெயரை நான் இங்கு சொல்லாமல் தவிர்த்து விடுகின்றேன். ஆனாலும் நீ அவர்களை சரியாக புரிந்து அடையாளம் கண்டுகொண்டு அவரிடத்திலிருந்து நீ விலகியே இருக்க வேண்டும். இவருடைய வார்த்தைக்கெல்லாம் நீ ஒருபோதும் செவி சாய்த்து கூடாது. 100% மதிப்பு கொடுத்து கேட்டு அப்படியே நடந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டாலும் இவர்களை மட்டும் நீ நம்பி அந்த காரியத்தில் இறங்கி விடாதே. இவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களானது தூய்மை இல்லை. இவர்கள் யாரை நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பதும் இல்லை. ஆனால் என் பிள்ளை நீ உன்னிடத்தில் நன்றாக தேன் தேன் போல பேசுவார்கள், இனிமையாகத்தான் நடந்து கொள்வார்கள். நீ என்ன சொன்னாலும் அதை உனக்கு பல மடங்கு செய்து தருவதாகத்தான் உறுதி கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் மனதில் வஞ்சகத்தையும் அதிகமாக வைத்துக் கொண்டிருப்பார்கள். உன்னுடைய குடும்பத்தையே சீரழித்து நடுதெருவிற்கு நிற்க வேண்டும் என்று கண்டு வந்து விட வேண்டும் என்று சில நேரங்களில் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஒருவேளை நீ சங்கடத்தில் இருக்கின்றாய், நீ கஷ்டப்பட்டிருக்கிறாய் என்று அவரிடத்தில் சொன்னால் அவர்கள் அதற்காக துளியும் கஷ்டப்பட மாட்டார்கள், வருத்தப்பட மாட்டார்கள். உனக்குள்ளேயே சந்தோஷப்பட்டு சிரிப்பதை நீயாகவே இனி தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, இவர்களின் எண்ணங்களுக்கெல்லாம் எப்போதும் இடம் கொடுக்காமல் உங்கள் குடும்பத்தில் எப்போதுமே அனைவருக்கும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்பனை நிச்சயமாக அது மட்டுமல்ல, மற்ற தெய்வங்களையும் உன்னுடைய வீட்டிற்கு வரவழைக்க வேண்டும். இது மட்டும் போதும். எல்லாம் உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய உள்ளத்திலும் நிச்சயமாக எதிர்மறையான கருத்துங்களை நிரப்பி உன்னுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாகத்தான் இருப்பார்கள்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை உனக்கு பிரச்சனைகளும் குழப்பங்களும் அதிகமாக இருக்குமே தவிர விடிவு காலம் என்றுமே வரப்போவது கிடையாது. என் தங்க பிள்ளையே, அதனால் தான் உன் அப்பன் உன்னிடத்தில் இவர்களை பற்றி தெளிவாக சொல்லிவிட்டேன். அப்பனே, இவர்களுக்கான தண்டனை எதுவும் கிடைக்காதா என்று என் பிள்ளை இவரிடத்திலிருந்து நாங்கள் எப்படி நடந்து கொள்வது, எப்படி தப்பித்துக் கொள்வது என்று என் பிள்ளை கேட்பாயானால், என் குழந்தையே, இவர்களின் நடிப்பிற்கு மிக விரைவாக முடிவு காலம் வரப்போகின்றது. எப்போதும் இவர்களுக்கே இவர்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்கப் போகின்றார்கள். இவருடைய வாழ்க்கையை விட்டு அவர்களே விலகி செல்ல போகின்றார்கள். அந்த சூழ்நிலை வரும்போது நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? ஒருவேளை நீ அந்த சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால், தவறவிட்டால் என்றால் உனக்கு தான் மீண்டும் கஷ்டங்கள் வரும். அப்போது இந்த அப்பன் கருப்பண்ண சாமி உன்னை கைவிட மாட்டேன். ஆனாலும் இவர்களுக்கான தண்டனை அதிகமாக கிடைத்து உன்னிடத்தில், உன் இல்லத்தில் இருப்பவரிடத்திலும் நிச்சயமாக எனக்கு இப்படி ஆகிவிட்டது, எனக்கு இப்படி ஆகிவிட்டது, எனக்கு அதை செய்து நிச்சயமாக தவிராதீர்கள், இதை செய்து தவிராதீர்கள் என்றெல்லாம் அவர்களே வாய்விட்டு நிச்சயமாக கேட்க துணிவார்கள். அப்போது நீயாகவே புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் கொடுத்த தண்டனையால் தான் இவர்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கின்றது, இது இவர்களுக்கு அனுபவிக்க தொடங்கிவிட்டது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, ஒருவேளை அவர்கள் நீ கொடுத்த தண்டனை அவர்களுக்கு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு தன்னுடைய குணத்தையும் தன்னுடைய தவறுகளையும் திருத்த வேண்டும் என்று திருத்திக் கொள்கிறேன் என்று சொல்வார்களானால் அவர்களுக்கான மன்னிப்பானது நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் உன்னுடைய முடிவை பொறுத்தேதான் அமையும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த அப்பன் எப்போதுமே எதுவாக இருந்தாலும் அப்பன் சொன்னபடி கேட்டு நீ கவனமாக நடந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.